விசேட செய்திகளோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அன்பான நேயர்களே, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய மண்டையோட்டுக்குள் எதுவுமே இல்லை, அதில் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட வேண்டும் என்று ஒரு விசேட செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது ஈரானினுடைய கைஹான் நாளிதழ். இந்த நாளிதழ் ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு மிகவும் நெருக்கமானது. இது இந்த செய்தியை நான் நேற்று உங்களுக்கு குறிப்பிடாமைக்கு காரணம், இது தொடர்பில் ஈரான் அரசாங்கம் என்ன சொல்ல போகிறது என்பதனை தெரிந்து கொண்டதன் பிறகு சொல்வோம் என்பதற்காக பொறுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் ஈரான் அரசாங்கம் இப்போது உத்தியோகபூர்வமாக இது பற்றி பேசியிருக்கிறது. நேற்றைய தினம் இது பாரிய அதிர்வலை ஏற்படுத்திவிட்ட ஒரு சம்பவமாக மாறியிருக்கிறது. இப்போது ஈரான் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. ஆகவே இப்போது அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை எல்லாம் பற்றி எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே அப்படி ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. அதாவது கைகான் என்ற பத்திரிகை அல்லது நாளிதழ், இது ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு மிக நெருக்கமானது. இது நேற்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதாவது உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும், ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய குதுஸ் படையணியினுடைய தளபதியாக இருந்தவர் தான் காலஞ்சென்ற காசிம் சுலைமானி அவர்கள். இவரை படுகொலை செய்தது அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு மூலம் கிடைத்த தகவலை தொடர்ந்து அமெரிக்கா தான் இவரை படுகொலை செய்திருந்தது. இதற்கு பழி தீர்க்கும் வகையிலே அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மண்டையோட்டுக்குள் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட வேண்டும், அதாவது அவர் துப்பாக்கியிலே கொலை செய்ய கொலை செய்யப்பட வேண்டும் என்பதனைத்தான் அவர்கள் அவ்வாறு விவரித்திருந்தார்கள். அந்த நாளிதழ் ஒரு தலைப்புச் செய்தியிட்டு ஒரு செய்தியையே, ஒரு கட்டுரையையே பிரசுரித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அது மிகவும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவருக்கு நெருக்கமான பத்திரிகை என்பதனால் இதனை ஈரான் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ தகவலாக கொள்ள இயலுமா என்ற அடிப்படையிலே சர்வதேச செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. ஆனாலும் ஈரான் அரசாங்கம் இன்று வரை அதற்கான பதிலை கொடுக்கவில்லை. இப்போதுதான் கொடுத்திருக்கிறது. ஈரான் அரசாங்கத்தினுடைய தகவலாக இது இருக்குமா? உண்மையிலே ஈரான் அரசாங்கம் அப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதற்கு அவர்களுக்கு எப்படி உரிமை கொடுத்தது? அல்லது ஈரான் அப்படி என்றால் அவர்களுடைய யார் சொன்ன செய்தியை இவர்கள் பிரசுரித்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. அதற்கு விடை தீர்க்கும் வகையிலே இப்போது குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது ஈரானுடைய அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ பேச்சாளர் அது பற்றி தெரிவித்திருக்கிறார். ஃபாத்திமா மொஹாஜிரானி அவர்கள் இது தொடர்பிலே கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்றால், உண்மையிலேயே இது ஈரான் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு புறம்பானது, இது ஈரானினுடைய நிலைப்பாடு கிடையாது என்பதனை தெளிவுபடுத்திய அவர், ஈரான் சமாதானத்தை தான் எப்போதும் விரும்புகிறது. உண்மையிலேயே காசிம் சுலைமானி அவர்கள், காசிம் சுலைமானி கொலை செய்யப்பட்டது, அதற்கான பழி சட்ட ரீதியாகத்தான் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே பேனாக்கள் எழுதப்பட வேண்டியது தேசிய விருத்திக்காக மட்டுமே அன்றி தேவையற்ற புனைவுகளுக்காக அல்ல என்பதனை அவர் அங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆகவே அந்த ஒரே ஒரு வார்த்தை பிரயோகத்தோடு ஈரானினுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு அது கிடையாது என்று தருகிறது. பற்றி எழுந்த ஒரு நெருப்பு ஒரு வார்த்தைகளிலே அணைக்கப்பட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கொலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய அஹ், சூசகமாக இருந்தது. அந்த கட்டுரையிலே சொல்லப்பட்ட இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த கட்டுரையிலே கூறப்பட்டிருந்தது, அமெரிக்க ஜனாதிபதி அண்மையிலே விதித்த வரி தீர்வைகள் தொடர்பிலும் விமர்சிக்கப்பட்டிருந்தது. அதேபோல தான் அமெரிக்க ஜனாதிபதி ஈரானை பயமுறுத்தியிருந்தார், பின்னர் பின்வாங்கியிருந்தார் என்ற ஒரு கருத்தும் அதிலே கூறப்பட்டிருந்தது. எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதி கொலை செய்யப்பட வேண்டும், அது எங்களுடைய காசிம் சுலைமானி அவர்களினுடைய கொலைக்கு பழிதீர்க்கும் வகையில் இருக்க வேண்டும், போராளியான அவரினுடைய கொலைக்கு காரணமான சதிகாரர்களாக அவர்கள் பழிவாங்கப்பட வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். என்ற போதிலும் அஹ், இப்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த ஈரான் அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்பை தொடர்ந்து அஹ், ஈரானினுடைய அஹ், அரசாங்கத்தின் மீது அஹ், அமெரிக்கா சற்றே ஒரு மென்போக்கற்ற தன்மை இந்த விடயத்திற்காக பார்த்திருக்கும் என்றால் இப்போது அது தணிந்திருக்கும் என்று நினைக்கிறோம். ஆகவே ஈரானினுடைய அரச தொலைக்காட்சி அல்லது ஈரானினுடைய அரச உத்தியோகபூர்வ அஹ், சஞ்சிகைகள் வெளியிடாத எந்த ஒரு செய்தியும் ஈரானினுடைய உத்தியோகபூர்வ செய்திகள் கிடையாது என்பதைத்தான் அவர் மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.